வணக்கம் நண்பர்களே. இந்த ச நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறேன். இந்த சம்பவத்தை குறிப்பிடுவதற்கு எனக்கு மிகப்பெரிய காரணங்கள் ஒன்றுமில்லை. ஆனால் அந்த சம்பவத்தினுடைய தீர்க்க தரிசனம் இன்றளவும் அது எதிரொலிக்கிறது. அன்று நடந்த ஒரு சம்பவம் இன்று அது எதிரொலிப்பதை அன்றே தீர்க்க தீர்க்க தரிசியாக அதை தீர்மானித்த ஒருத்தர் இருந்தார். அதனால தான் இந்த சம்பவத்தை குறிப்பிடுகிறேன். என்ன சம்பவம், என்ன சொன்னார், அது என்ன எப்படி நடந்தது? இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணிக்கங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை. என்னுடன் என்னுடைய நெருங்கிய நண்பர் சரவணன் இப்போது சென்னையில் இருக்கிறார். அவர் அப்போது வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்த காலம். கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் என்பது தொண்ணூறுடைய ஆரம்பத்தில் மிகப்பெரிய படிப்பாக கருதப்பட்ட காலம். காரணம், கணினி அப்போது தான் இந்தியாவுக்குள் வருகிற வருகிறது. அப்போ கணினியினுடைய பொறியியல் பட்டதாரி என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு அந்தஸ்து, கௌரவம். அது ஒரு கௌரவமாக கூட நினைப்பார்கள். என் பையன் என்ன படிக்கிறான், என்னுடைய என் நண்பன் என்ன படிக்கிறான், இந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கிறான் என்பது ஒரு கௌரவமான விஷயம். ஏன் அதை குறிப்பிடுகிறேன் என்றால், அந்த நண்பனும் நானும் பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய சமாதானபுரம் ரவுண்டானான்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிறிஸ்தவ பேராலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நண்பர் வீடு. சரவணனுக்கு நண்பன் வீடு, எனக்கு நண்பனுக்கு நண்பன் வீடு. அது ஒரு கிறிஸ்தவருடைய வீடு. ஏன் கிறிஸ்தவர் என்று குறிப்பிடுகிறேன் என்று சொல்கிறேன். அங்கு ஒரு அன்றைக்கு தொண்ணூற்றி ரெண்டில் வந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து வயது வயதை கடந்த ஒருவரை நாங்கள் பார்த்தோம். அவர் நண்பனுடைய தாத்தாவாக இருக்கலாம், இல்லை ஒரு உறவினராக இருக்கலாம். அவர் எங்களை வரவேற்று டீ எல்லாம் கொடுத்துட்டு, அவர் அறையில் ஒரு கம்ப்யூட்டர் இருந்தது. அந்த கம்ப்யூட்டரை, இவன் கம்ப்யூட்டர் இன்ஜினியருங்கிறதுனால இந்த கம்ப்யூட்டரை பார்த்தா, இது எப்போ வாங்கினீங்க என்னன்னு கேட்டால், ஆ சமீபத்தில் வாங்கினேன் அப்படின்ட்டு அந்த க அந்த கம்ப்யூட்டர் மேலே அவருக்கு ஒரு பெரிய சுவாரஸ்யம் இருப்பது போலவே எங்களுக்கு தோணலை. ஏன்னா அந்த கம்ப்யூட்டரை வந்து அவங்க ஒரு யாருக்கு அந்த பெரியவருக்கு ஒரு பெரிய சுவாரஸ்யம் இருக்குது, அந்த கம்ப்யூட்டரை பற்றி அவருக்கு ஒரு இது இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணலை. அவர் கொஞ்சம் ஒரு அமைதியான முகத்துடைய ஒரு ஒரு விஷயம் சொன்னார். என்னென்னா, இந்த கம்ப்யூட்டர் தான் எதிர்காலத்தில் சைத்தானாக மாறப்போகிறது அப்படின்னா. அவர் கிறிஸ்தவர் என்பதால் இந்த சைத்தான்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய தீங்கு அளிக்கக்கூடிய ஒரு தீய சக்தியாக, ஒரு சைத்தானாக மாறும். இதுதான் வரப்போகிறது, நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த கம்ப்யூட்டர் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு அவர் சொன்னது. பொதுவாக கணினி.
அந்த பேச்சில் இருந்த தீர்க்க தரிசனம் தான் அன்றைக்கு எனக்கு அது ஒரு அதை நம்பக்கூடாது அல்லது நம்பணும் அப்படின்னு ரெண்டு நிலைப்பாட்டிலையும் நான் இல்லை. அன்னைக்கு என்னுடைய வயது இருபத்தி இரண்டு, பதிமூணு வயது தான். அவருக்கு என் நண்பன் வந்து க கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இருக்கான். அப்போ அந்த கம்ப்யூட்டர் பின்னால் பெரிய சைத்தானாக மாறும், பல அழிவுகளுக்கு இது காரணமாகும், பல தீமைகளுக்கு இது வழிவகுக்கும், இதுதான் பிற்காலத்தில் உங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருவி என்று சொன்னவர் எவ்வளவு தீர்க்கதரிசியாக இருப்பார். அந்த குடும்பம் ஞாபகம் இல்லை, அவர் வீடும் ஞாபகம் இல்லை, ஆனால் அந்த லொக்கேஷன் மட்டும், அந்த இடம் மட்டும் ஞாபகம் இருக்கிறது. அது சமாதானபுரம், அந்த கிறிஸ்தவ பேராலயம் இருக்கக்கூடிய பகுதி. மிக நன்றாக பாருங்கள். இன்றைக்கு இதே நவம்பர் மாதம், இது டிசம்பர் மாதம், நவம்பர் மாதத்தில் டிஜிபி மாநாடு நடத்துகிறாரு. ஏதோ ஒரு வட மாநிலத்தில், I think ஜார்க்கண்ட்லேயே எங்கேயோ நடத்துகிறாரு பிரதமர். அப்போ டிஜிபி மாநாட்டில் அவர் சொன்ன முதல் விஷயமே, நமக்கு பெரிய சவாலாக இருப்பது இணையவெளி குற்றங்கள், கம்ப்யூட்டர்ஸ். இணையவெளின்னா அதில் எல்லாம் வரும், மொபைல் வரும், எல்லாமே வந்துடும். ஆனால் கம்ப்யூ அன்னைக்கு கணினி அது நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் சவாலாகவும் இருக்கிறது, கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள் அப்படின்னு டிஜிபி மாநாட்டில் பிரதமர் சொல்கிறார். போன வாரத்தில் நம்ம தமிழ்நாடு ஐடி விங்களுடைய ஐடி சாரி ஐடி விங்கில் தமிழக அரசினுடைய ஐடி மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர் சொல்கிறார், முன்னாள் நிதியமைச்சர், அவர் தமிழக அரசினுடைய முன்னாள் நிதியமைச்சர், அவர் சொல்கிறார், ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட, நான் சொல்கிற ஃபிகர் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஜனவரியிலேருந்து செப்டம்பருக்குள்ள இணையவெளியிலேருந்து மோசமாயிருக்கு, மோசமாக திருடப்பட்டிருக்கிறது, மோசடி. இப்போது நீங்கள் தொண்ணூற்றி ஒன்றில் அந்த சொன்ன பெரியவரை நீங்கள் எப்படி நினைப்பீர்கள்? நான் நேரடி அனுபவத்தில் சொல்கிறேன். இதை ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்கிறேன். நான் இப்போது நான் பிறந்த வருடம், அதற்கு முன்னால் அவர்கள் எனக்கு முன்னுடையவர், நான் இருபத்தி ரெண்டு, ஒரு ஐம்பத்தஞ்சு வயது மேலே இருக்கும், முப்பது வருடங்கள் முப்பத்தி வருடங்கள் முன்னால் பிறந்திருக்கிறார். இந்த கணினியும் தொலைபேசி மொபைல் ஃபோனும் ஆண்ட்ராய்டு டெக்னாலஜிலாம் அறிமுகமாகிறதுக்கு முன்னாடி மனிதனுக்கு கணிக்கும் திறன் இருந்தது என்பதுதான் இதன் மூலம் எனக்கு தெரிய வரும் ஒரு கருத்து. இப்போ இருக்கவங்களுக்கு இல்லையா அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. அந்த உணர்வுபூர்வமாக உணர்ந்து அது அறிவுத்திறனில் காட்சியாக பாவித்து அதை ஒரு நீண்ட கால தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கக்கூடிய ஒரு பார்வை கொண்டவர்கள் இன்று க குறைவாக இருக்கிறார்கள் நான் அறிந்த வகையில். தொண்ணூற்றி ஒன்றில் ஒருத்தர் கணித்தார் இல்லையா, கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னால் கணித்திருக்கிறார்.
சற்று கவனமாகவே நாம் வருங்காலங்களை கவனிக்க வேண்டும். மிக நுணுக்கமாக கணிக்க வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம்.